Welcome to real life ghost story. இன்றைக்கி நம்ம 30வது எபிசோடாக பொள்ளாச்சியில் நடந்த ஒரு அதிபயங்கர நிகழ்வை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணது நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் கண்ணுசாமி. இந்த சம்பவம் கண்ணுசாமிக்கு நடந்திருக்கா அப்படின்னா, கண்ணுசாமி, அவங்களுடைய மனைவி செல்வி, செல்வியினுடைய அப்பா, இந்த மூவருக்கும் நடந்த சம்பவம் தாங்க இது. 1995வது காலகட்டத்தில் பொள்ளாச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிராமத்தில் தான் இவங்க வந்து வசிச்சுக்கிட்டு வராங்க.
அப்போ தாங்க இந்த செல்விக்கும் கண்ணுசாமிக்கும் புதுசாக திருமணம் ஆகுது. திருமணம் ஆன உடனே இந்த கண்ணுசாமி இருக்கிறது வாடகை வீட்டில் தாங்க. இந்த வாடகை வீட்டில் தான் செல்வியும் செல்வியினுடைய அப்பாவும் ஒன்றா தாங்க அவர் கூட இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த செல்வியினுடைய அம்மா இறந்துட்டதுனால அப்பா இறக்குற வரைக்கும் தன்னோடையே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட சொன்ன காரணத்தினால அவரும் வந்து மறுப்பு சொல்லலைங்க, அப்படியே ஒத்துக்கிட்டாரு. கூட இருந்தார் அப்படின்னா நமக்கும் கொஞ்சம் உதவியாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடயே வச்சிருக்காரு. திருமணமாகி ஓரிரு மாதங்கள் ஆனதுக்கு அப்புறம் வீட்டில் ரொம்ப கஷ்டம் வந்து வருதுங்க. திருமணம் வேற பண்ணிட்டோம், வீட்டுக்கு வேற வாடகை வீட்டில் இருக்கோம், அதற்கும் வந்து வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாருங்க. அப்போதான் செல்வியோட அப்பா வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாரு.
எனக்கு வந்து கொல்லையில் கொஞ்சம் இடம் இருக்குது, நம்ம அங்கே போயிட்டு வீடு கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வாடகை கொடுக்க வேணாம் மாப்பிள்ள, வீட்டு வாடகை கொடுக்கக்கூடிய காசு மிச்சமாகும், அதை வச்சு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே கண்ணுசாமியும் சரிதான், நமக்கும் வந்து சொந்த வீடு அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நம்ம விருப்பத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாமா நம்ம அங்கேயே போயிட்டு வீடு கட்டிடலாம் அப்படின்னு கண்ணுசாமி சொல்கிறாருங்க.
அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய வீடை ஒன்று கட்டுறாருங்க. கட்டக்கூடியது கூரை வீடு தான். கூரை வீடாக இருந்தாலுமே நல்லா தாராளமாக பெரிய அளவில் இருக்கக்கூடிய வீடாக கட்டுறாங்க. கட்டிட்டு கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறம் அவங்களால முடிஞ்ச மாதிரி சிம்பிளாக வந்து இந்த புண்ணிய அர்ச்சனை மாதிரி பண்ணிட்டு வீடு வந்து குடி போகிறாங்க. அந்த புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கே இருந்து ஒரு 200-300 மீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல அங்கே போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே. தன்னுடைய இடத்துலையே ஒரு சொந்த கிணறையும் வெட்டிட்டோம் அப்படின்னா தண்ணிக்கும் பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணுசாமியும் அவங்களுடைய மாமனாரும் முடிவு பண்ணுறாருங்க.
முடிவு பண்ணிட்டு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கிணறு வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ ஆழம் வெட்டினாலுமே தண்ணி அந்த இடத்துல ஊறலைங்க. ரொம்ப ஆழமாக வெட்டிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல இனிமேல் தண்ணி வராது, நம்ம வந்து இடத்த வந்து மாற்றி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க.
அடுத்த நாளில் இருந்து புது கிணறு வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த புது கிணறு வெட்ட ஆரம்பிக்கிறது தான் இவங்களுடைய வாழ்க்கையில் அமானுஷத்தோடைய ஆட்டம் வந்து ஆரம்பிக்குது.
இந்த கிணத்துக்குள்ளே இருந்து மண் வெட்டி கொடுக்கறது கண்ணுசாமியினுடைய மாமனாருங்க. மேலே இருந்து அந்த கூடையில் அந்த மண்ணை வாங்கி கொட்டுறது யார் அப்படின்னா கண்ணுசாமி தாங்க மேலே இருந்து இழுத்து கொட்டுறாரு.
கிணத்துக்குள்ளே இருந்து மண் வெட்டி அள்ளக்கூடிய கண்ணுசாமியுடைய மாமனாருடைய காலில் தவறுதலாக மம்முட்டி வந்து வெட்டிடுதுங்க. வெட்டின உடனே காயம் வந்து நல்லா ஆழமாகவே இருக்குது. ஆழமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ரத்தம் வந்து அதிகமாக போகுதுங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே வந்து கிணறு வெட்டும் போது சகஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை வந்து தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது டம்முன்னு ஒரு சத்தம் ஒன்று கேட்குதுங்க இந்த கண்ணுசாமியுடைய மாமனார். உள்ள ஒரு இரும்பு பானை இருக்கிறது மாதிரி நல்லாவே பார்த்துருக்காரு. உடனே மேலே நிற்கக்கூடிய தன்னுடைய மாப்பிள்ளையும் இறங்கி உள்ளே வர சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்குறாருங்க கண்ணுசாமி வந்து கேட்குறாரு. கேட்கும் பொழுது அவருடைய மாமனார் வந்து ஏதோ ஒரு பானை மாதிரி தெரியுது மாப்பிள்ளை, கண்டிப்பாக அது வந்து புதையலாக தான் இருக்கணும். புதையலாக இருந்துச்சு அப்படின்னா இன்னையிலேருந்து நம்மளுடைய வாழ்க்கையே மாறிடும், சீக்கிரமாக இறங்கி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கண்ணுசாமிக்கும் ரொம்ப ஆர்வம் வந்து அதிகமாயிடுச்சு. நம்மளோட இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து புதையல் கிடைச்சிது அப்படின்னா நம்ம வந்து அதை சொந்தமாக்கிக்கலாம், அதன் மூலயமா நம்ம வந்து பணக்காரங்களாயிடலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு மகிழ்ச்சியிலேயே கிணத்துக்குள்ளேயும் இறங்கி போகிறாரு. இருவருமே அந்த பானையை தோண்டி வெளியே எடுத்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த இருவருக்குமே ஒரு அதிர்ச்சியான விஷயம் ஒன்று தெரியுது. அந்த பானையினுடைய வாயில நிறையவுக்கு வந்து தகடுகள்லாம் கட்டப்பட்டிருக்குது. கட்டப்பட்டிருக்க தகடுகளில் பாதி தகடுகள் வந்து இந்த அரிச்சு போனது மாதிரி இருக்குதுங்க. இதை பார்த்த உடனே ஏன் புதையலுக்குலாம் இது போல் வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்கங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து திறந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அந்த பானையை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணக்கூடியது யார் அப்படின்னா கண்ணுசாமியினுடைய மாமனார் தாங்க. அந்த தகடு எல்லாத்தையுமே பிச்சு போட்டுட்டு ஒரு வழியாக அந்த பானையினுடைய வாயை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது இவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஒன்று இருக்குது அந்த பானைக்குள்ளே. அந்த பானைக்குள்ளே இருக்கிறது புதையெல்லாம் எந்த ஒரு விஷயமே கிடையாதுங்க. அதற்கு மாறாக அந்த பானைக்குள்ள ஒரு சிறிய அளவிலான கல் சிலை ஒன்று இருக்குது. அந்த உருவத்தை பார்க்கும்பொழுது ஒரு பெண் தெய்வத்துடைய உருவம் போல தெரியுதுங்க. ஆனால் அந்த உருவத்தை வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இது வந்து தெய்வமா இல்லை வேற ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இருந்தாலுமே இது வந்து கண்டிப்பாக தெய்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த சிலையினுடைய அமைப்பு எப்படி இருந்திருக்கு அப்படின்னா நல்லா வந்து ஒரு உருண்டையான கண்கள் வந்து இருந்திருக்குது. நாக்கை வந்து அப்படியே வெளியில தொங்க போட்ட மாதிரி இருந்திருக்குங்க. தலையில 2 கொம்பு இருந்திருக்குது. காது வந்து அப்படியே விசித்திரமா வந்து ஊசி காதுகள் போல இருந்திருக்கு. இது எல்லாமே நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து மாறாம வந்து சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் பார்த்த உடனே இது கண்டிப்பா தெய்வமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எதா இருந்தா என்ன, இது வந்து கண்டிப்பா தெய்வமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுசாமியுடைய மாமனார் தாங்க சொல்றாரு. சொன்ன உடனே சரி இதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து வீட்டில் வச்சிருங்க, வீட்லயே வந்து போட்டு வைங்க, இருக்கட்டும், நம்ம வந்து அப்புறமேட்டுக்கு இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. சொல்லிட்டு இந்த கிணறு வெட்டக்கூடிய வேலை வந்து நடந்துகிட்டு தாங்க இருக்குது.
அந்த சிலையை எடுத்துட்டு வந்து வச்ச 2 நாட்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. 3வது நாள் தான் அமாவாசை நாள். இந்த நாளில் இருந்து தான் இவங்களுடைய வீட்டில் பல அமானுஷ்யமான உருவங்களும் அமானுஷ்யமான விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்குது. அன்றைய இரவும் எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டுட்டு தனித்தனியாக அவங்களுடைய அறைகளில் போய் தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. இந்த பிச்சையினுடைய மாமனார் தாங்க வீட்டுக்கு வந்து முன் சைடில் இருக்கிறது மாதிரி ஒரு அறை இருக்குது. அந்த அறையில் தூங்கிட்டு இருக்காரு. இந்த செல்வியும் அவருடைய கணவரான கண்ணுசாமியும் வீட்டினுடைய கடைசி அறையில் தான் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் பொழுது இந்த கண்ணுசாமிக்கினுடைய மாமனார் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து இரவு வந்து ஒரு 12 மணிக்கு மேலே ஒரு அமானுஷ்யமான சத்தம் ஒன்று வீட்டுக்கு வெளிப்புறத்தில் கேட்குது. வீட்டுக்கு வெளிப்புறத்தில் ஜல் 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 அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சலங்கை இல்லை அப்படின்னா கொலுசு கட்டி நடந்து போனால் எப்படி சத்தம் வந்து கேட்கும், அதே போல் சத்தம் இவங்களுடைய வீட்டுக்கு முன் வாசல் படியில் கேட்குதுங்க. யாரோ குறுக்க மேற்க நடந்து போகிறது மாதிரியே இவங்களுக்கு சத்தம் வந்து கேட்டிருக்கு. அதை கேட்டுட்டு தான் இந்த கண்ணுசாமியினுடைய மாமனார் வந்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்பொழுது குறுக்க இருக்கக்கூடிய அருவாமனையில் இவருடைய கால் வந்து தெரியாமல் தடுக்கி விழுந்து வெட்டுப்படுதுங்க. வெட்டுப்பட்ட உடனே இவருடைய காலில் இருந்து ரத்தம் வந்து கொஞ்சம் வந்து வர ஆரம்பிக்குது. இந்த ரத்தம் வந்த உடனே வீட்டுக்கு வெளியில் கேட்கக்கூடிய அந்த சத்தம் வந்து கேட்கவே இல்லைங்க. இவருக்கு காலில் வெட்டுப்பட்டு காயம் இருந்தாலுமே அந்த சத்தம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளிப்புறம் வந்து போய் பார்க்கும்பொழுது அந்த இடத்துல எந்த ஒரு ஆட்களுமே இல்லை, எந்த ஒரு உருவமும் இல்லைங்க. அப்படியே வந்து ஒரு துணியை எடுத்து தன்னுடைய காலில் வந்து சுற்றிக்கிட்டு மஞ்சத்தூள் வச்சு சுற்றிக்கிட்டு அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. திரும்பவும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. தூங்கும் பொழுது இவருக்கு வந்து ஒரு கனவு ஒன்று வந்திருக்குதுங்க. இவருடைய காலில் இருந்து வெட்டுப்பட்ட ரத்தம் வந்து அந்த சிலையினுடைய வாய்க்கு போகிறத இவர் வந்து கனவுல வந்து பார்த்துருக்காரு. பார்த்து இது எல்லாமே வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கைகளை தொடர்ந்து வந்து நடத்திக்கிட்டு வந்து இருந்திருக்காங்க. இந்த அமாவாசை வரக்கூடிய காலகட்டங்களில் மட்டும் இந்த கண்ணுசாமியினுடைய மாமனாருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அடிபட்டு ரத்த காயம் வந்து ஆயிடுதுங்க. ரத்தப்போக்கும் வந்து கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி காயம் வந்து ஏற்படுது. இந்த அமாவாசை காலகட்டங்கள் எல்லாமே இது வந்து தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. அதே போல் இந்த கண்ணுசாமியினுடைய மாமனாருக்கு அந்த ரத்த காயம் ஆனதுக்கு பிறகு அந்த வெளியில் போகக்கூடிய ரத்தம் வந்து அந்த சிலையினுடைய வாய்க்கு போகிறத இவருடைய கனவுல நல்லாவே வந்து பார்த்துருக்காரு. இதெல்லாம் பார்த்த உடனே ஏதோ வந்து தவறாக இருக்குது, அதே போல் நமக்கு வந்து மற்ற நாட்கள்லாம் அடிபட மாட்டேங்குது, சரியாக இந்த அமாவாசை நாள் மட்டும்தான் அடிபட்டு ரத்தம் வந்து அதிகமாக போகுது, இது ஏதோ தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே உணர்ந்துக்கிறாருங்க. இதை பற்றி தன்னுடைய மகள்கிட்டையோ மருமகன்கிட்டையும் பேசுகிறாருங்க. அப்போ தான் அவங்க இருவருமே ஒரு விஷயத்தையும் சொல்கிறாருங்க. இதே போல் நம்ம வீட்டுக்குள்ளே நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் போல் நடக்குது, ஏதோ உருவங்கள் போலலாம் தெரியுது, இதை உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் ஏதாவது தவறாக எடுத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்கிறாருங்க. இவங்க எல்லாம் முடிவு பண்ணுறாங்க, வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் தவறாக இருக்குது, அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாந்திரிகவாதியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ணிட்டு ஒரு மாந்திரிகவாதியும் போய் பார்க்குறாங்க. அந்த மாந்திரிகவாதி சில அமானுஷ்யமான பூஜைகளை செய்துட்டு அந்த விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து இந்த பிரம்ம ராட்சசம் அப்படின்னு சொல்ல மாதிரி பிரம்ம ராட்சசி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதை வந்து அந்த காலத்தில் இந்த துர்மாந்திரிகவாதி யாரோ ஒருத்தவன் தான் வச்சு வணங்கிட்டு இருந்திருக்கான். அவன் இறந்ததுக்கு பிறகு இந்த பிரம்ம ராட்சசியோட ஆட்டம் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அதிகமாக இருந்திருக்குது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் எல்லாம் அதை எப்படியோ கட்டுப்படுத்தி அடைச்சி தான் அந்த பானைக்குள்ளே வச்சு பூமிக்கு அடியில் புதைச்சிட்டாங்க. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அதை வந்து தோண்டி வந்து வெளியில் வந்து விட்டுட்டீங்க. கண்டிப்பாக அதை வச்சு வழிபட்டால் அது வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து தரும். ஆனால் உங்களுக்கு எல்லாமே அந்த விஷயங்களை வச்சு வழிபட முடியாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாருங்க. தெய்வங்கள் இல்லாமல் இந்த துர்தேவதைகள் துர்சக்திகளை வணங்கக்கூடிய மாந்திரிகரால் மட்டும்தான் இதை கட்டுப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியும். சாதாரணமான மாந்திரிகர்களாலையும் சாதாரண மக்கள்களாலையும் இதை வந்து பயன்படுத்த முடியாது. அதனால் இதை நீங்கள் எந்த இடத்துல எடுத்தீங்களோ அதே போல் ஒரு குழி தோண்டி இந்த பூஜையெல்லாம் செய்து அந்த பிரம்மராட்சசியை வந்து கட்டுப்படுத்தி திரும்பவும் வந்து அடைச்சி புதைக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாருங்க. சரி சாமி, அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொன்ன உடனே அவங்களுடைய சிஷ்யர்களெல்லாம் கூப்பிட்டுட்டு மொத்தமாக ஒரு 4 பேர் மாந்திரிகவாதிகள் வந்து இவங்களுடைய வீட்டுக்கு வராருங்க. வந்துட்டு சில அமானுஷ்யமான பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. செய்த உடனே ஒரு பெண்ணினுடைய உருவத்தில் தத்ரூபமாக அந்த பிரம்ம ராட்சசி வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்குது. பெண்ணினுடைய உருவம் அப்படின்னா ஒரு கருத்த உருவம் மட்டும்தாங்க தெரியுது, மற்றபடி இந்த கலர் மாதிரிலாம் தெரியலை, படத்தில் காட்டுறது போலலாம் தெரியலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கண்ணன் கரேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவம் வந்து நின்னா எப்படி இருக்கும், அதாவது அடுப்பு கறி நிறத்தில் வந்து அந்த உருவம் இருந்திருக்கு அப்படின்னு வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. அந்த உருவத்தை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பாவை மாதிரி செய்து அதில் அடக்கியிருக்காருங்க. அதில் அடக்கிட்டு அந்த தெய்வம் சிலை போல் இவங்க வந்து வீட்டில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த சிலையவும் சில மாந்திரிக பூஜைகள் செய்து எல்லாத்தையுமே அந்த குடத்துக்குள்ளே போட்டுட்டு ஏற்கனவே முதல்ல ஒரு கிணறு ஒன்று வெட்டியிருப்பாங்க. அதாவது அந்த தண்ணி வராத கிணறுக்குள்ளே இறக்கி இதையெல்லாம் வச்சு புதைச்சிட்டாங்க. இதுதான் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஆனால் அந்த உருவத்தை தத்ரூபமாக பார்க்கும் பொழுது தான் எனக்கே அந்த அமானுஷ்யங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவத்தை நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட சொன்னது மாதிரியே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கமெண்ட்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேர் சப்ஸ்கிரைபர் இதுதாங்க என்னுடைய வாழ்க்கையை மாற்ற போகுது. நான்